எனக்கு ரொம்ப நாளாக இந்த ayanichakka பழம் சாப்பிடணும்னு ஆசை. பட் இது சென்னையில் கிடைக்கிறது கிடையாது. யூடியூப்பில் நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கேன். நிறைய பேர் வந்து இதை அப்படியே மேலே அந்த அவுட்டர் லேயரை எடுத்துகிட்டு உள்ளே அப்படியே கொத்தாக இருக்கும், ஒரு மினி பலாப்பழம் மாதிரி இருக்கும். அதை சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குன்னுலாம் சொல்லுவாங்க. எனக்கு பொதுவாகவே பலாப்பழம் ரொம்ப பிடிக்கும். அதனால் இதை எங்கே கிடைச்சாலும் வாங்காமல் விடவே கூடாது அப்படின்னு நினைப்பேன். போன சண்டே பார்த்தீங்கன்னா என்னோடய சிஸ்டர் வீட்டுக்கு போயிருந்தப்போ அவங்க இந்த பழம் வெளியே வாங்கி வச்சுருந்தாங்க. ஸோ அந்த அவங்க வாங்கியிருந்த ஒரு 4 பழத்தில் எனக்கு ஒரு 2 பழம் கொடுத்தாங்க. எனக்கு வீட்டுக்கு வர்ற வரைக்கும் எனக்கு பொறுமையே இல்லை. வந்த உடனே இதை ஓப்பன் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப ட்ரை பண்ணி பார்த்தேன். பட் அது வந்து இந்த வீடியோஸில் காமிக்கிற மாதிரி ரொம்ப ஈஸியாலாம் வரவே இல்லை. நான் ரொம்ப ட்ரை பண்ணால் அது வரவே இல்லை. வேறு வழி இல்லாமல் கத்தி வச்சு கட் பண்ணிட்டேன். ஆனால் கட் பண்ணிவிட்டு உள்ளே பார்த்தா இந்த பலாப்பழத்தோட ஸ்மெல் எதுவுமே இல்லை. அந்த சொலைகள் எதுவும் ஈஸியாக எடுக்கிற மாதிரி வரவும் இல்லை. எல்லாமே உள்ளே அப்படியே ஒட்டிக்கிட்டு இருந்துச்சு. எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. என்ன இது, ஒருவேளை நாம் தப்பாக ஏதாவது ஓப்பன் பண்ணிட்டோமோ அப்படின்னு தோணுச்சு. எப்படியோ கஷ்டப்பட்டு அதிலேருந்து ஒரே ஒரு சொலையை மட்டும் வெளியே எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். அந்த பழத்தோட சொலைகள் பார்த்தீங்கன்னா பலாப்பழம் மாதிரியே தான் ரொம்ப குட்டியாக இருந்துச்சு. ஒரு மினி பலாப்பழம் மாதிரி இருந்தது. ஆனால் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஒரு புளிப்பு இல்லை, இனிப்பு இல்லை, டேஸ்ட்லெஸ்ஸாக இருந்துச்சு. ஒரு மண் மாதிரி இருந்தது. என்னடா இது, இந்த பழம் இப்படி தான் இருக்குமா, இல்லை நாம் வாங்கின பழம் இப்படி வீணாக போனதா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஏன்னா இந்த ஒரு பழம் மட்டும் கிடையாது, அந்த இன்னொரு பழத்தையும் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். அதுவுமே கூட அப்படி தான் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஏன்னா ரொம்ப ஆசைப்பட்டு இந்த பழத்தை நம்ம கண்ணில் கூட பார்க்க மாட்டோமா அப்படின்னு இருந்தப்ப அது எனக்கு கையில் கிடச்சுமே அதை சாப்பிட முடியல. ரொம்ப நல்லாவே இல்லை அந்த பழம். இந்த பழத்துக்கு மேலே இருந்த ஆசையே எனக்கு வந்து சுத்தமாக போயிடுச்சு.